எல்லாவித சோதனைகளையும் மேற்கொண்டு சோதனைகளில் அகப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தினுடைய தலைப்பு கண்ணே கண்ணி, என்ஸ்னேரிங் ஐஸ். நீதிமொழிகளிலிருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். 6ஆம் அத்தியாயம் 20 முதல் 28ஆம் வசனங்கள். என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடு உரையாடும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே வாழ்விற்கான வழி. அது உன்னை துன்மார்க்க ஸ்திரிக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரிக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். உன் இருதயத்தை அவள் அழகை இச்சையாதே, அவள் தன் கண்ணிமைகளினாலே உன்னை பிடிக்க விடாதே. வேசி நிமித்தம் ஓர் அப்பத்துணிக்கைக்கான இறக்க வேண்டியதாயிருக்கும். உபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்க கூடுமோ? இன்றைய மனப்பாட வசனம் மத்தேயு 6ஆம் அத்தியாயம் 22ஆம் வசனம். கண் தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். The eye is the lamp of the body. If your eyes are good, your whole body will be full of light. இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பலருக்கு, அதிலும் குறிப்பாக வாலிபருக்கு உள்ள ஒரு முக்கியமான பிரச்சனை கண்களின் இச்சை. இதனால் அவர்கள் தங்கள் சிந்தனைகளில் தூய்மையாய் இருக்க முடிவதில்லை. எனவே ஒருவித குற்ற உணர்வு அவர்களை எப்பொழுது பார்த்தாலும் ஆட்டி படைக்கிறது. பல ஆன்மீக கூட்டங்களில் அவர்கள் இதை குறித்து நல்ல தீர்மானங்கள் எடுத்தாலும் நீண்ட நாட்கள் அது நிலைப்பதில்லை. இதிலிருந்து விடுதலையே கிடைக்காதா என்பது பலருடைய இதய கதறல். நிச்சயம் கண்களின் இச்சையிலிருந்து வெற்றி பெற வழி உண்டு. நாம் சோர்ந்து போக வேண்டிய அல்லது அந்த சோதனையிலிருந்து வெளியே வருவதற்காக, அந்த சோதனையை மேற்கொள்வதற்காக எடுக்கும் முயற்சிகளை நிறுத்திவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இயேசுவும் வாலிப பருவத்தை கடந்து வந்தவரே.
இன்றைக்கு வாலிபர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை சோதனைகளையும் இயேசு சந்தித்தார். சோதிக்கப்பட்டார், ஆனால் அவர் சோதனையை மேற்கொண்டார். எனவே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அந்த பிரச்சனை எவ்வளவு கொடூரமாயிருக்கும் என்று இயேசுவுக்கு நன்றாக தெரியும். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு எனவேதான் பரிவுணர்வுடன், பாச உணர்வுடன் அவர்களை நன்றாக புரிந்து கொண்டு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, என் அருமை தம்பி தங்கையரே, நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையிலே உதவக்கூடிய இறையருளை பெற்றுக்கொள்ளவும் அருள் நிறைந்த அரியணையை துணிவுடன் எப்பொழுது தேவையானாலும் அணுகிச் செல்வோமாக. இயேசுவை நீங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அவரை நீங்கள் மீட்பராக அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் அவரை உங்களுக்கு உதவுகிறவராகவும் உதவி செய்கிறவராகவும், as your helper in need, குறிப்பாக இந்த பிரச்சனையிலே உங்களுக்கு உதவி செய்கிறவராகவும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம். அடுத்து உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு உண்டு. சோதனைக்குரிய காரியங்கள், புத்தகங்கள், படங்கள், இடங்கள், நபர்கள் யாவற்றையும் நீங்கள் சற்றும் தயக்கமின்றி தயவின்றி நீங்கள் அகற்றிவிட வேண்டும். இது மிகவும் முக்கியம். மற்ற எல்லா பாவங்களை குறித்து வேதம் பேசும் பொழுது அந்த பாவத்திற்கு எதிர்த்து நில், அந்த சோதனைக்கு எதிர்த்து நில் என்று இருக்கிறது. ஆனால் பாலிய இச்சையை குறித்து பேசும் பொழுதோ, அது பழைய ஏற்பாடு என்றாலும் சரி புதிய ஏற்பாடு என்றாலும் சரி, வேதம் நமக்கு கொடுக்கும் அறிவுரை என்னவென்றால், ஓடிவிடு. Don't fight it, but flee away from it. ஏன் தெரியுமா? இச்சையுடன் போராடி ஒருவன் அதை மேற்கொள்ள முடியாது. அது ஒரு நெருப்பு. தன் மடியிலே நெருப்பை வைத்திருந்தால் என்னுடைய ஆடை வெந்து போகக்கூடாது, என்னுடைய ஆடை எரிந்து போகக்கூடாது என்று சொல்லி யாரும் எதிர்பார்க்கவே முடியாது. இப்படி சொல்வதால் சாலையிலே போகும் பொழுது தம்பிமார் தங்கைமார் கேட்பார்கள், அண்ணன் அப்படியானால் சாலையிலே போகும் பொழுது கண்களை மூடிக்கொண்டே நடக்க வேண்டுமா? அப்படி பொருள் அல்ல. ஒரு அண்ணன் இப்படி சொன்னார், சேலையை பார்த்தால் விபத்து, சாலையை பார்த்தால் சமர்த்து. இப்பொழுது புரிந்து கொண்டது என்று நினைக்கிறேன். முதல் பார்வையை நீங்கள் தவிர்க்க முடியாது, அது பாவம் அல்ல, அது தற்செயலாய் நிகழ்கிறது. ஆனால் இரண்டாம் பார்வையை தவிர்க்கலாமே, அதில்தான் பாவம் உண்டாகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஒரு அறிவுரையை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். அவாய்ட் செகண்ட் லுக், இரண்டாம் பார்வையை நான் தவிர்ப்பேன். ஆண்டவரது முன்னிலையில் நம்முடைய கண்களை அர்ப்பணித்து தீதானவற்றை நாம் பார்ப்பதில்லை என்று நாம் தீர்மானிக்க வேண்டும். இவ்வித தீர்மானமே யோபுவை காப்பாற்றியது. அவன் ஒரு நாளிலே இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுத்திருந்தான். என் கண்களோடே நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன் ஆண்டவரே என்று அவன் தீர்மானம் எடுத்திருந்தான். பின்பு அவனுக்கு சோதனை வந்தது. ஒரு கன்னியை பார்க்க ஒரு சோதனை வந்தது. அவன் என்ன சொன்னான்? என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னியின் மேல் நினைவாயிருப்பது எப்படி என்று சொன்னான். தப்பித்துக் கொண்டான். நம் தலைக்கு மேல் கழுகு பறப்பதை நாம் தடுக்க முடியாது. ஆனால் தலையில் வந்து அது கூடு கட்டுவதை நாம் தவிர்க்கலாம் அல்லவா? இன்னொரு முக்கியமான காரியம், வாலிப தம்பி தங்கையருக்கு நான் சொல்லுகிறேன், நங்கையர்களுக்கு நான் சொல்லுகிறேன், எந்த காரணத்தைட்டும் சும்மா சோம்பேறியா இருக்கவே கூடாது. சோம்பேறியின் மனது பிசாசின் தொழிற்கூடம். The idle mind is the devil's workshop. மனது வெறுமையாயிருந்தால் பிசாசுகள் தான் சேரும். ஒரு மனிதன் பிசாசு பிடித்தவன், அவனிடத்திலிருந்து பிசாசு துரத்தப்பட்டது. அந்த பிசாசு எல்லா இடமும் அலைந்து பார்த்தது, அதற்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்கல. நான் விட்ட இடத்திற்கே போவேன் என்று சொல்லி அது அந்த இல்லத்தை இருதயத்திற்குள் வந்து பார்த்தது. அங்கு என்னத்தை கண்டது? நன்றாக பெருக்கப்பட்டு ஜோடிக்கப்பட்டு வெறுமையாயிருந்தது. உடனே அது போய் இன்னொரு 7 பிசாசுகளை, தன்னை விட மோசமான 7 பிசாசுகளை கூட்டி கொண்டு வந்தது. இயேசு சொன்னார், அவனுடைய முன்னிலைமையை விட பின்னிலைமை இன்னும் மோசம் என்று சொன்னார். மனது வெறுமையா இருக்கக்கூடாது, எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருக்க வேண்டும். இரவிலே படுத்த உடனே தூங்கும் அளவு நாம் பகலிலே உழைக்க வேண்டும். திருவசனங்களால் நம்முடைய மனதை நிறைத்து வைக்க வேண்டும். தாவீது சொன்னான், நான் பாவம் செய்யாதபடி உம்முடைய திருவசனத்தை என் இருதயத்திலே மறைத்து வைத்தேன் என்று சொன்னான். தோட்டம் போடுவது, வேகமாக நடத்தல், எப்பொழுது பார்த்தாலும் 2 வீலர் 4 வீலருக்கே நீங்கள் அடிமையாகக்கூடாது. நடக்கணும். எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ நடக்கணும். எவ்வளவு தூரம் நீங்கள் பைசைக்கிள் ஓட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓட்டணும். அதெல்லாம் அந்தஸ்து குறைவு கிடையாது. நான் வசதியான நேரம் நான் கார் எடுப்பேன். காலையில் சாயங்காலம் நான் என்ன பண்ணுவேன், சைக்கிளில் போவேன். அது முடியலையா நான் ஓடுவேன். எப்பொழுது நாம் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நாம் இருக்க வேண்டும். இது பாவத்தை மேற்கொள்வதற்கு அது ஒரு வழி. நன்றாக விளையாட வேண்டும். விளையாட்டு வேலைகள் எல்லாம் வீணான வேலை என்று நினைக்கக்கூடாது. நன்றாக விளையாட வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி என்னென்ன விதத்திலே நீங்கள் நன்றாக களைத்து போகிற அளவிற்கு நீங்கள் வேலை செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். வீணான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு இது ஒரு நல்ல ஒரு ஆலோசனை. எமில் ஜெபசிங் அண்ணன் நம்ம எல்லாரும் அடிக்கடி பாடுகிற ஒரு பாட்டை பாடினார்கள். பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணாத உள் அலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். இதையே நம்முடைய பிரார்த்தனையாக்குவோம். ஏனென்றால் அருமையான தம்பி தங்கை, உன்னோடு நான் பேசுகிறேன். கண்தான் உடலுக்கு விளக்கு.
கண் நலமாயிருந்தால் உன் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். இன்றே உன்னுடைய கண்களை ஆண்டவரிடம் அர்ப்பணி. நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு நீர் ஒளியாக கொடுத்துக்கிற கண்ணை ஒளியாக நாங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்று உம்முடைய திருவசனத்திலிருந்தும் சில எடுத்துக்காட்டுகளிலிருந்தும் நீர் எங்களுக்கு உணர்த்தி வைத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, இப்பொழுது இந்த செய்தியை இந்த தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபனுக்காகவும் நங்கைக்காகவும் நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன். இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையே கிடையாதா என்று கர்த்தாவே தவித்துக் கொண்டிருக்கிற அந்த இளம் உள்ளத்திற்கு இந்த நாளிலே பேசப்பட்ட இந்த வார்த்தைகள் உற்சாகம் தரட்டும், ஊக்கம் தரட்டும். கர்த்தாவே, சோதனைகளை விட்டு, சோதனைகளை கொடுக்கும் நபர்களை விட்டு, சோதனைகளுக்கு காரணமான இடங்களை விட்டு ஓடிவிட கர்த்தாவே உம்முடைய ஆவியானவர் மூலமாக இவர்களுக்கு நினைப்பூட்ட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எங்கள் கண்களை உம்மை காண, உம்மை தியானிக்க, உம்முடைய முகத்தை பார்க்க, வீணான மாயையான அசுத்தமான காரியங்களை பார்க்காதபடி அகற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்யும். துதி கன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.